வணக்கம் வரலண்ணே.
வணக்கம் தம்பி.
மீண்டும் செங்கடல் பிராந்தியத்தில் ஒரு போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கு என்று சொல்லலாம் நினைக்கிறேன். தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கு, மிரட்டல்கள் விடுக்கப்பட்டிருக்கு. என்ன நடந்தது, என்ன நடக்க போகுது?
பிராந்திய யுத்தமாக கிளர்ந்தெழுந்த அல்லது பிராந்திய யுத்தமாக இருந்த இந்த செங்கடல் பிராந்தியம் அல்லது மத்திய கிழக்கு பிராந்தியம் அல்லது ரஷ்யா உக்ரைன் போர்முனை போன்றவை இப்போது உலக யுத்தமாக மாறுகின்றதோ என்ற அச்சத்தை இந்த தாக்குதல் மீண்டும் ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஐசன்ஹோவர் கப்பல், இந்த ஐசன்ஹோவர் கப்பல் என்பது டியூகோ கார்சியா என்ற தீர்வு என்ற தீவு எதுவிதம் தரை, விமானம் போன்ற எல்லா படைகளையும் உள்ளடக்கிய ஒரு பெருந்தீவாக அமெரிக்காவின் பாதுகாப்பு கேந்திரங்களில் ஒன்றாக இருப்பது போல தண்ணீரில் நடமாடக்கூடிய அல்லது இடம் மாற்றக்கூடிய ஒரு கேந்திர ஸ்தானம்தான் இந்த ஐசன்ஹோவர் கப்பல். இந்த கப்பல் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக ஐம்பத்தாறுகளில் இருந்த ஐசன்ஹோவரின் பேரில் நாமகரணம் செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்த இந்த கப்பல் தாக்கப்பட்டதற்கு முன்னால் பிரிட்டனும் அமெரிக்காவும் ஹவுத்தி போராளிகளின் மையங்களை விமானம் தாக்குதல்கள் மூலம் அழிப்பதாக சொல்லி பல தாக்குதல்களை நடத்தினர். அந்த தாக்குதல்களை நாங்கள் முடித்து விட்டோம், ஹவுதி நிலைகள் தாக்கப்பட்டுள்ளன, கிட்டத்தட்ட பதினாறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என்று இந்த மேலைத்தேய மீடியா அறிவித்த அதே கணத்தில் ஹவுத்தி போராளிகளின் பேச்சாளர் ஐசன்ஹோவர் கப்பல் தாக்கப்பட்டது என்று அறிவித்தார். முன்ன நாள் போர் விவகாரங்களுக்கும் இன்று உள்ள போர் நடவடிக்கைகளுக்கும் உள்ள பிரதான வித்தியாசங்களில் ஒன்று, இந்த தாக்க முடியாது என்று கருதப்பட்ட இயற்கை மட்டும்தான் தாக்கும் என்று கருதப்பட்ட டிகோகாசியா தீவு அல்லது ஐசன்ஹோவர் கப்பல் போன்றவை இப்போது தாக்கப்படக்கூடிய ஒன்றாக மாறிவிட்டன.
இதில் இந்த தாக்குதலை தாக் இன்று இந்த தாக்குதலை நடத்துவதற்கான பின்னணி என்னவாக இருக்கின்றது? இது எதனை நோக்கி நகர இருக்குது?
இந்த தாக்குதலின் பின்னணி ஹவுத்திகளின் பலம். ஹவுதிகளால் கடலில் மத்திய கட மத்திய தரைக்கடல் பிராந்தியத்தில் செங்கடலிலோ அல்லது பிற இடங்களிலோ அமெரிக்க, பிரிட்டிஷ் அல்லது இஸ்ரேலின் தோழர்களின் முனைகளை, பிராந்தியங்களை தாக்க முடியும் என்ற செய்தியை உணர்த்தி இருக்கின்றது. மேலும்
அதாவது சொல்லப்போனால் இந்த அமெரிக்க, மேற்கு அல்லது இஸ்ரேல் இந்த கூட்டாளிகளுக்கு விடுக்கப்பட்டிருக்கும் ஒரு எச்சரிக்கைன்னு சொல்லலாமா?
நிச்சயமாக நிச்சயமாக ராஃபா தாக்குதல் என்பது ஒரு மிக மிக கொடூரமான ஒரு விடயம் என்று கிட்டத்தட்ட உலகமே இப்போது இரண்டாக பிரிந்து, அல் அல் ஜசீராவின் தலைமை நிருபரின் வார்த்தைகளில் சொன்னால், உலகமே இரண்டாக பிரிந்து இப்போது போரை நிறுத்து பலஸ்தீனம் வேண்டும் என்றும், போரை நிறுத்தாதே இஸ்ரேலின் நியாயம்தான் உலகின் நியாயம் என்றும் கூச்சலிட்டுக் கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இது ஒரு உலகப் போரை நோக்கி இட்டுச் செல்லும் என்றும் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். குறிப்பாக இந்த உலக மக்களின் மற்றும் மாணவர் போராட்டங்களின் குரலை உதாசீனம் செய்து தொடர்ந்தும் பைடன் அரசு மகுடுக்கி கட்டுண்ட நாகம் போல அல்லது எஜமான் வளர்ப்பு நாய்க்கு கட்டப்பட்டது போல தொடர்ந்தும் இஸ்ரேலுக்கும் உக்ரைன் போர் முனைக்கும் அள்ளி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். புட்டின் போன்ற ரஷ்ய தலைவர்கள் வெளிப்படையாகவே இந்த நீண்ட தூரம் பாய்ந்து தாக்கக்கூடிய ஏவுகணைகளை உக்ரைனுக்கு நீங்கள் தொடர்ந்து வழங்கினால் உங்களை திருப்பி தாக்குவோம் என்று பிரிட்டன் போன்ற நாடுகளை எச்சரிக்கின்றனர். இந்த எச்சரிக்கைகளை மீறி குடிமக்களை பணயம் வைக்கும் இந்த மோசமான செய்கையை எதிர்த்தும் இனிமேல் போராட்டங்கள் வெடிக்கக்கூடும். ஆனால் அமெரிக்காவும் அதன் தோழமை நாடுகளும் இஸ்ரேலுடைய இனப்படுகொலைக்கு தொடர்ந்து ஆதரவளித்த வண்ணமே இருக்கின்றனர். இது தொடரும் என்றால் நாங்களும் இதுபோல தொடருவோம் என்பதை வெளிக்காட்டும் ஒரு நடவடிக்கையாக இது இருக்கலாம்.
இந்த நடவடிக்கை மூலம் வந்து ஒரு எச்சரிக்கை எச்சரிக்கையை விடுத்திருப்பதை தான் ஹவுதி போராளிகளுடைய அறிக்கையும் சுட்டிக்காட்டுகின்றது இல்லையா? இது ஒரு என்ன சொல்வது, இந்த அமெரிக்கா, மேற்கு மற்றும் இஸ்ரேல் கூட்டுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுப்பதாகத்தான் அவர்களுடைய இந்த தாக்குதலின் பின்னரான அவர்களுடைய அறிக்கை கூட அமைந்திருக்கின்றது. இதில் பைடன் நிர்வாகம், பைடன் நேற்று கூட ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு அல்லது ஒரு அறிக்கையினை ஒயிட் ஹவுஸ் வெளியிட்டிருந்தது. பைடன் நேரடியாக அதனை வெளியிட்டிருந்தார். பைடன் பைடன் இதில் சிக்க வைக்கப்பட்டிருக்கின்றாரா அல்லது இன்னொரு புறம் சனாதிபதி தேர்தலையும் அவர்கள் எதிர்கொள்ள இருக்கின்றார்கள்? என்ன மாதிரியான இக்கட்டுக்குள் ஒரு புறம் ட்ரம்ப், இன்னொரு புறம் ஒரு புறம் அவர் வளர்ந்து கொண்டிருக்கின்றார், இன்னொரு புறம் இவ்வாறான தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதைவிட முக்கியமாக மாணவர்கள், மக்கள் என பலரும் வீதியில் இறங்கி பலஸ்தீனம் என்ற ரஃபா மீதான தாக்குதலுக்கு ஆன எதிர்ப்பு என்ன சொல்வது, கொழுந்து விட்டு எரிகின்றது.
கொழுந்தெரிகின்றது.
சாதாரண மக்கள், பொதுமக்கள் மற்றும் மாணவர்களுடைய போராட்டம் மிக ஆக்ரோஷமாக விரிவடைந்து கொண்டிருக்கின்றது உலகம் முழுமைக்கும். எவ்வாறான ஒரு சிக்கலில் பைடன் நிர்வாகம் அல்லது பைடன் அரசு சிக்கின்றிருக்கின்றது நீங்க பார்க்கின்றீர்கள்?
கடந்த அமெரிக்க பொது தேர்தலில் ட்ரம்ப் அவர்களால் லூசர் லூசர் என்று கிண்டலடிக்கப்பட்ட பைடன் எப்போதுமே இந்த காலனி மறுபங்கீட்டுக்கும் ஏகாதிபத்திய கொள்ளைக்கும் துணை போனவர் என்பதனை பல்வேறு சம்பவங்கள் ஊடாக நாங்கள் எடுத்துக்காட்டாய் முன்வைக்கலாம். ஆனால் இப்போது அவர் சிக்கியிருப்பது வழக்கமாகவே இஸ்ரேல் தனது எசமானனுக்கு எதிராக மிக பெரும் கொடைகள் ஊடாக தனது கொடூர முகமான இஸ்ரேலை அமெரிக்கா காப்பாற்றி வருகின்றது. ஆனால் இஸ்ரேல் காலங்காலமாக அமெரிக்காவை தனது வலைக்குள் சிக்க வைத்து தனது விஸ்தரிப்பு கனவை, அதாவது இந்த இந்த புனித இடம் என்று அவர்களுடைய ஆகமங்கள் கூறும் இடங்களை எல்லாம் கைப்பற்றி தீர வேண்டும். அது சிரியாவின் கோலான் குன்றுகளாக இருக்கலாம் அல்லது எகிப்தின் சினாய் பிரதேசமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எங்கள் மேலாதிக்க வெறியும் எங்கள் விஸ்தரிப்பு வாதமும் தொடரும் என்ற இஸ்ரேலின் பேரா பேராசை அல்லது இனப்படுகொலையை விஸ்தரிக்கும் நிகழ்ச்சி நிரலில் அமெரிக்க தலைவர்கள் முன்பும் சிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக ஐசன்ஹோவரை இதில் வித்தியாசமாக குறிப்பிடலாம். ஏனென்றால் ஐசன்ஹோவர் இப்படியான ஒரு வலைக்குள் தன்னை சிக்க வைத்திருக்கின்றார்கள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு உணர்ந்த போது, அதாவது சூயஸ் கால்வாய் நெருக்கடி என்று அதனை சொல்வார்கள். சூயஸ் கால்வாய் நெருக்கடியானது உண்மையில் எகிப்தின் தேசத்தந்தை என்று போற்றப்படும் அப்துல் நாசர் தன்னுடைய தேசத்தில் ஒரு முதலாளித்துவ கட்டுமானத்தை உருவாக்க, முதலாளித்துவ மேற்கட்டுமானத்தை உருவாக்க இந்த சுயஸ் கால்வாயின் வருமானத்தை பாவிக்கலாம், ஆகவே நான் அதனை தேசியமயமாக்குகின்றேன் என்று அறிவித்து அந்த இடங்களை சுற்றி வளைத்து பிரிட்டன் பிரெஞ்சு ஆதிக்கத்திலிருந்து சூயஸ் கால்வாயை மீட்டெடுத்தார். நாங்கள் தான் கட்டினோம், ஆகவே ஆயுள் முழுதும்
ஆனால் உண்மை இல்லை, நிச்சயமா அது அது அந்த வரலாறு போகணும். உண்மையாக சுயஸ் கால்வாய் எந்த எல்லை பரப்புக்குள் வருகின்றது, யாருக்கு சொந்தமாக இருக்கின்றது? உண்மையாகவே
உண்மையாகவே அது எகிப்துக்குத்தான் சொந்தமானது.
எகிப்து சொந்தமாக.
எகிப்து அப்போது பிரிட்டிஷ் காலனியாக இருந்ததனால் அந்த அந்த கால்வாயை வெட்டும் செலவை பிரிட்டனும் பிரான்சும் ஏற்றுக்கொண்டனர். கிட்டத்தட்ட இங்கே எம் டுவெண்ட்டி ஃபைவ் ரோட் போட்ட மாதிரி ரோட்டிற்கு மட்டும் ரோட் போடும்போது சொன்னார்கள் ஒரு அஞ்சு வருஷத்தில் நாங்கள் இந்த கட்டணம் வாங்குவதை நிறுத்தி விடுவோம் என்று. ஆனால் தொடர்ந்து கட்டணம் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல இந்த சூயஸ் கால்வாயை கப்பல்கள் கடக்க வேண்டுமானால் அந்த அந்த சுற்றி வரும் பாதையை தவிர்த்து இந்த இந்த குறுகலான அல்லது ஷோர்ட் ரூட்டை எடுக்க வேண்டுமென்றால் அதற்கு கட்டணம் கட்ட வேண்டும். அந்த கட்டணமா எரிபொருள் செலவா என்று நோக்கும்போது கட்டணம் எரிபொருள் செலவோடு ஒப்பிடும்போது மிக குறைவானதாக இருக்கின்றது. ஆகவே அதனை செலுத்துவதில் கப்பல் போக்குவரத்து சம்பந்தப்பட்டவர்கள் தயங்குவதில்லை. இது ஒரு பெரிய வருமானம். இந்த வருமானத்தை தங்களுக்கு சொந்தமாக்க வேண்டும். அதை வைத்துக்கொண்டு சோவியத்தோ அல்லது வேறு நாடுகளால் தங்களுக்கு கிடைக்காத முதலாளித்துவ உற்பத்தி தொழில்துறை மாற்றத்துக்கான பெருந்தொகை முதலீட்டை இதனூடாக ஈட்டிக் கொள்ளலாம் என்பது அப்துல் நாசரின் திட்டம், கனவு. அதனை பிரிட்டனும் பிரான்சும் விரும்பவில்லை. வருமானத்தை இழக்க யார்தான் விரும்புவார்கள்? மேலும் அப்போது பிரிட்டனும் பிரான்சும் தொடர்ந்து தாங்கள் உலக ராஜ்யத்தில் உலக உலகை அடிமை கொள்வதில் இன்னமும் முதலாவது இரண்டாவது பங்குதாரர்களாக இருக்கின்றோம் என்ற நம்பிக்கையில் இருந்தார்கள். ஆனால் இரண்டாம் உலக போருக்கு பின்பு அமெரிக்காவின் நிதி உதவியுடனேயே இவர்கள் தங்களை மீளக்கட்ட முயற்சித்துக் கொண்டிருந்த காலம் அது. ஆகவே ஐசன்ஹோவர் உடனடியாக தலையிட்டார். கைப்பற்றப்பட்ட சினாய் பிரதேசத்தை எகிப்திடம் திருப்பி கொடுக்க வேண்டும் என்று பென் குரியனுக்கு ஆணையிட்டார். பென் குரியன் இப்படி நீங்கள் கட்டளையிட்டால் சாயந்தரமே மாலையே என்னுடைய ஆட்சி போய்விடும் என்று சொன்னார். ஐசன்ஹோவர் அதற்கு பதிலாக அது உன்னுடைய பிரச்சனை என்று சொன்னார். இது போன்ற நெருக்கடிகள் பின்பு அறுபத்தி ஏழு ஜோன்சன், ரோபர்ட் மேக்னமாரா காலத்தில் சிரியாவின் கோலான் குன்றுகள் கைப்பற்றப்பட்ட போதும் தொடர்ந்தன. அதாவது அமெரிக்காவின் அமெரிக்கா அனுமதிக்கப்பட்ட எல்லைகளை மீறி அல்லது அமெரிக்கா இட்ட கட்டளைகளை மீறி தனது சொந்த லாபங்களை ஈட்டிக் கொள்வதற்காக அமெரிக்க ஜனாதிபதிகளையும் அமெரிக்க ஆளுங்கும்பலையும் ஏமாற்றுவது அல்லது கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளாது செயற்படுவது இஸ்ரேலுக்கு கைவந்த கலை. கிட்டத்தட்ட அணுகுண்டு உற்பத்தியை கூட இஸ்ரேல் உற்பத்தி செய்து அந்த டாக்டிக் அட்டம் பம் என்று சொல்லப்படும் ஒரு கிட்டத்தட்ட ஹீரோஷிமா நாகசாகியில் பாவிக்கப்பட்ட அணுகுண்டு பரிசோதனை நடந்து அதை செய்மதிகள் ஊடாக கிடைத்த புகைப்படத்தின் பின்பே ஜிம்மி கார்ட்டர் அரசு கண்டுபிடிக்கின்றது. ஆனால் கூட ஜிம்மி கார்ட்டர் ஒரு தேர்தலுக்கு தயாரித்துக் கொண்டிருந்தமையால் அது சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுக்கவில்லை. அது போன்ற ஒரு சிக்கலில் தான் இப்போது ஸ்ரீமான் பைடன் அவர்களும் மாட்டுப்பட்டிருக்கிறார் அல்லது அகப்பட்டிருக்கிறார் என்று சொல்லலாம்.
இந்த இந்த இடியப்ப சிக்கலுக்குள் என்ன நீங்கள் சொல்வது போல இதற்கு முன்னாலும் இதனை பேசியிருந்தோம், மூன்றாம் உலகப் போருக்கு உலகம் தயாராகி கொண்டிருக்கின்றதா என்ற கேள்வி இருக்குது. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாக புதிய புதிய பிரச்சனைகள் கட்டவிழ்த்தப்படுகின்றன. எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு தொடர்ச்சி இருக்கின்றது, எங்கேயோ ஒரு இடத்தில் அந்த பின்னல் இருக்கின்றது. இந்த பிரச்சனை முக்கியமாக பார்க்க போனால் பல்வேறுபட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கின்ற அங்கீகரித்திருக்கின்றோம் என்றொரு விடயத்தையும் முன்வைக்கின்றார்கள். முக்கியமாக நோர்வே, அமெரிக்காவினுடைய மென்முகம் என்று சொல்லப்படுகின்ற நோர்வே, விடுதலை புலிகளுக்கும் ஸ்ரீலங்கா அரசுக்குமான ஒப்பந்தத்திற்கும் ஒப்பந்தம் கச்சாத்திரப்பட்ட போது நடுநாயகமாக செயற்பட்டவர்கள் அல்ல நடுநாயகமாக செயற்படுகின்றோம் என்ற போர்வையிலுள்ளே வந்தவர்கள் இருக்கின்றார்கள். நோர்வே இந்த பலஸ்தீனத்தையும் நோர்வேயும் நோர்வே உட்பட பல நாடுகள் நோர்வே இதில் அங்கீகரித்திருக்கின்றது. இந்த நகர்வை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
இந்த நகர்வானது எங்களுடைய ஜனநாயக மோமூடி கிழிந்து தொங்குகின்றது. ஆகவே குறைந்தபட்சம் பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதன் ஊடாக நாங்கள் அணிந்திருக்கும் ஜனநாயக மூடியை காப்பாற்றி கொண்டு இன்னமும் உலக பிரச்சனைகளில் நாங்கள் நியாயம் சொல்லக்கூடிய அல்லது பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்டாக இருக்கலாம் என்ற நம்பிக்கையில் உலகத் தலைமைகள் இதனை செய்கின்றன என்றுதான் நான் நினைக்கின்றேன். என்றால் நோவே எங்களுடைய தேசிய விடுதலை போராட்டத்தில் தலைய தலையிட்டது போல பலஸ்தீனத்திலும் தலையிட்டது. இவர் ஜசீர் அரபாத் மற்றும் இஸ்ரேலிய பிரதமர் கையெழுத்திட்ட ஒரு உடன்படிக்கைக்கும் பின்னணியில் கிளின்டன் தலைமையில் நடந்த அந்த ஒப்பந்தத்துக்கு பின்னணியிலும் நோவே செயற்பட்டது. ஆனால் அந்த ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஒப்பந்தத்தை இஸ்ரேலிய பிரதமராக முன்னின்று செய்த பிரதமர் சமாதான ஊர்வலத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஜசீர் அரபாத்தும் நஞ்சு வைத்துக் கொல்லப்பட்டார். ஆக மொத்தத்தில் நோர்வே தலையிடும் இடங்களில் சமாதானம் பெறுகின்றதோ இல்லையோ தேசிய விடுதலை போராட்டம் அளிக்கப்படும் என்பதே கண்கூடு.
அல்லது தேசிய விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள் அழிக்கப்படுகின்றார்கள் இல்லையா?
அளிக்கப்படுவார்கள், தலைமைச் சக்திகள் அளிக்கப்படுவார்கள்.
ம்
அதுபோல ஸ்பெயினுக்கும் கிட்டத்தட்ட தேசிய இன ஒடுக்குமுறை பற்றி பல்வேறு குற்றச்சாட்டுகள் உண்டு. கட்டலோனியா போன்ற விவகாரங்களில் மக்கள் ஆணையை மீறி ஸ்பெயின் அரசு செயற்பட்டது என்பது ஒரு சமீபகால விஷயம். ஆக மொத்தத்தில் இதில் யாருமே அமெரிக்க முகாமை சார்ந்து இயங்கும் யாருமே இதில் ரொம்ப நல்லவர்கள் இல்லை. அவர்களுக்கும் தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமை கோட்பாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதே உண்மை. ஆனால் இது எதனை ஏனால் எதனால் இது மூன்றாம் உலகப் போரை நோக்கி நகர்கிறது என்றால், இவர்கள் இது போன்ற ஒரு எதிர்ப்பை, அதாவது ரஷ்யாவை பணிய வைக்க உக்ரைனை தூண்டிவிட்டு உக்ரைன் செவஸ்டோபோல் துறைமுகத்தை மூடுவதன் ஊடாக ரஷ்யாவின் உறையாத ரெண்டு துறைமுகங்களில் ரெண்டு துறைமுகங்களில் ஒன்றான செவஸ்டோபோலை முடக்குவதன் ஊடாக ரஷ்ய பொருளாதாரத்தை முடக்கலாம் என்று திட்டம் தீட்டினார்கள். அது நடக்கவில்லை. ரஷ்யாவின் தாக்குதல் வலிமையை குறைப்பதற்காக தங்களுடைய நவீன கருவிகரணங்களை அள்ளி வழங்கினார்கள். தொலைதூர மிசைல்கள், தொலைதூர ஆயுதங்கள் பலவற்றை எச்சரிக்கைகளை மீறி வழங்கினார்கள். புட்டின் மீண்டும் மீண்டும் எச்சரித்துக் கொண்டிருக்கிறார், இதன்படி நீங்கள் செய்வீர்கள் என்றால் நான் உங்கு வந்து தாக்க வேண்டியிருக்கும் என்று எச்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அதனை மீறியும் அவர்கள் தொடர்ந்து உக்ரைனை பலப்படுத்தலாம் என்ற நம்பிக்கையில் செயற்படுகின்றார்கள்.
இதுபோல ராஃபாவை கைப்பற்றுவேன், இன்னும் ஆறு ஏழு மாதங்களுக்கு சண்டையை நீட்டிப்பேன் என்று நெத்தன்யாகு கொக்கரிக்கின்றார். ஆனால் உலகின் மனிதாபிமானம் அல்லது உலகின் மானுடம் பலஸ்தீனர்கள் பக்கமும் விடுதலையின் பக்கமும் தான் நிற்கின்றது. உக்ரைன் விவகாரத்தில் கூட அந்த பிராந்திய நாடுகளின் ஆதரவு நிச்சயமாக புட்டினுக்கு இருக்கின்றது. மொத்தத்தில் நெப்போலியனாலும் ஹிட்லராலும் வெல்ல முடியாத ரஷ்யாவை அமெரிக்கா வெல்ல முடியும் என்ற பெருங்கனவு தகர்க்கப்படுவதை தவிர்ப்பதற்கு இவர்கள் மூன்றாம் உலக போரை நோக்கி நகரலாம். அதுபோல நெட்டன்யாகுவும் இந்த தனது அரசு அதிகாரத்தை காப்பாற்றவும் ஒரு பிராந்திய யுத்தமாக கிட்டத்தட்ட விரிவடைந்திருக்கும் இந்த பலஸ்தீன விடுதலை யுத்தம் என்பதில் தான் தாக்கு பிடிக்கவும் அமெரிக்காவின் நேரடி பங்களிப்பை, ஏற்கனவே நேரடி பிரசன்னம் இருக்கின்றது, அதுதான் ஐசன்ஹோவர் கப்பல், நேரடி பங்களிப்பையும் இதில் கோரக்கூடும்.
இதில் ரஷ்யாவில் புட்டினுடைய ரியாக்ஷன் எப்படியாக இருக்க போகிறது? ஏனென்றால் ஏற்கனவே உக்ரைன் போர் என்றது உக்ரைன் எல்லைகளை தாண்டி வந்து சில பகுதிகளை இவர்கள் ஆக்கிரமித்து விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து தான் இந்த போரை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பலஸ்தீன போர் ஆரம்பிக்கும் வரைக்கும், பலஸ்தீன மீதான தாக்குதல் ஆரம்பிக்கும் வரைக்கும் அதுதான் ஹாட் டாபிக் என்று சொல்லப்பட்டது. அது அந்த பிரச்சாரம் தான் தொடர்ச்சியாக நடைபெற்றது. இன்றும் அந்த பிரச்சாரம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் ஒப்பீட்டளவில் குறைவாக இருக்கின்றதுன்னு சொல்லலாம். இது எல்லாவற்றையும் தாண்டி புட்டினுடைய இன்றைய சூழ்நிலையை வைத்துக்கொண்டு, முக்கியமாக இந்த இஸ்ரேல் பலஸ்தீன போருக்கு பின்னால் இருக்கின்ற நிலைமை, இந்த செங்கடலில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த போர் சூழல், இதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த அல்லது இவற்றை இவற்றிற்கு பிறகான புட்டினுடைய செயற்பாடுகள் அல்லது அவருடைய எதிர்வினை எதனை நோக்கி நகரும் என்று எதுவும் ஏதாவது விஷயங்கள் இருக்கின்றதா அல்லது அது தொடர்பான ஏதாவது கருத்துக்கள் தெரிவித்து இருக்கின்றதா?
புட்டின் நேரடியாகவே மிரட்டுகின்றார். ரஷ்ய உக்ரைன் எல்லையில் டாக்டிக்கல் அட்டம் பாம், தந்திரோபாய அணுகுண்டு என்று சுருக்கமாக சொல்ல போனால் ஹீரோசிமா நாகசாகியில் பாவிக்கப்பட்ட அளவுக்கு அணுகுண்டை பாவிக்கும் எண்ணம் கூட புட்டினுக்கு இருப்பதாக அஞ்சப்படுகின்றது. மேலும் புட்டின் நினைத்தால் இந்த ஜெர்மனியையோ பிரிட்டனையோ அல்லது பிரான்ஸையோ தாக்க மாட்டார் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ரஷ்யாவில் இருப்பது அதிகாரத்துவ முதலாளித்துவம். அந்த அதிகாரத்துவ முதலாளித்துவத்தின் தலைமை நாயகனாக புட்டின் போற்றப்படுகின்றார். அதற்கு முக்கியமான காரணம், காலங்காலமாக இவர்கள் இந்த ரஷ்யாவின் வளங்களை கொள்ளையடிக்க நினைப்பவர்கள். அதனைத்தான் நெப்போலியன் செய்ய முனைந்தார், அதனைத்தான் ஹிட்லர் செய்ய முனைந்தார்.
இப்போதும் அமெரிக்கா தலைமையிலான உலகு அதனை செய்ய முடி முயல்கின்றது. அதனை தடுக்கவே புட்டின் தலைமையிலான ஒரு புதிய உலக ஒழுங்கு அல்லது ரஷ்யா, சீனா, ஈரான் தலைமையிலான ஒரு புதிய உலக ஒழுங்கை ஏற்படுத்த நாங்கள் முனைகின்றோம். சிரிய போருக்கு பிறகு அந்த ஒழுங்கு உருவாகிவிட்டது. அந்த ஒழுங்கு முன்னேறி கொண்டிருக்கின்றது. பல விடயங்களில் நாங்கள் பல்வேறு விஷயங்களில் அமெரிக்காவை நெருக்கடிக்குள்ளாக்கி இருக்கின்றோம். குறிப்பாக ஆப்பிரிக்காவின் மேற்கு முனையில் ஆறு நாடுகளில் ஏற்படுத்தப்பட்ட இராணுவ புரட்சி மூலம் பிரான்ஸ் செய்து வரும் போலி சுதந்திரத்தின் பின்னான கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்தி அங்கு ஒரு சுயாதீனமான அரசுகளை உருவாக்கி இருக்கின்றோம் என்று அவர்கள் இருமாந்திருக்கின்றார்கள். மறுபக்கத்தில் பிரான்சும் நேரடியாக இரண்டாயிரம் படை வீரர்களை அனுப்பி இந்த தனது கோபத்தை வெளியிட்டிருக்கின்றது. இந்த போர்க்களத்தில் ரஷ்யா உக்ரைன் போர போர்க்களத்தில் எங்களூர் சிப்பாய்களும் எங்களூர் போர் வீரர்களும் சம்பளத்தில் கூலி போர் வீரர்களாக அனுப்பப்பட்டு சவப்பட்டிகளாக திரும்புகின்றார்கள் என்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருக்கின்றது.
ஏன்னா இலங்கையில் சும்மா சம்பளம் கொடுத்து சும்மா தானே வச்சிருக்கிறோம், வேலை ஒன்றும் இல்லை அவைக்கு. அங்கே இருக்கிற காணி காணி வளவை துப்புரவாக்குறது, கோயிலை துப்புரவாக்குறது, சனசமூக நிலையங்களை துப்புரவாக்குறது, கூட்டுறது கழுவுறது போன்ற வேலையெல்லாம் இருக்கிறோம். அப்போ அவை வந்து அந்த ஆமி இராணுவ டச் அவைக்கு விட்டு போடும்னு சொல்லி இங்கே அனுப்பி இருக்கிறோம் நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி திருப்பி ஜவாப்பட்டியாக போயினும்.
நிச்சயமாக இந்த இந்த மாதிரியான விவகாரங்களை நாங்கள் இரண்டாம் உலகப் போர் கட்டத்தோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஏனென்றால் இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் இந்த ஏஜென்சி போர் வீரர்களை கண்டுபிடிப்பது அல்லது ஏஜென்சிகளாக போர் வீரர்களை ஒருங்கிணைத்து ஒரு சேவையை வழங்குவது போன்ற விஷயங்கள் இருக்கவில்லை. இப்போது புட்டினுடைய அதிகாரத்துவ முதலாளித்துவ அரசு அதில் மிக தேர்ச்சி பெற்ற ஒரு அரசாக விளங்குகின்றது. ஒரு பக்கத்தில் அது அமெரிக்காவுக்கும் இந்த தன்னுடைய எதிரி நாடுகளுக்கும் இன்றும் எரிபொருள் வழங்கி அதனூடாக பணம் பெறும் வகையில் தனது பொருளாதார செழிப்பை உறுதி செய்து வருகின்றது. மொத்தத்தில் இது ஒரு புதிய ஆடுகளம். ஆனால் நெப்போலியன் படையெடுத்த போதும் சரி, ஹிட்லர் படையெடுத்த போதும் சரி, இப்போது உக்ரைன் போர்முனையை இந்த அமெரிக்கா தலைமையிலான உலகம் ஆதரிக்கும் நிலையிலும் சரி, அதனை எதிர்கொள்பவர்களை ரஷ்யர்கள் அன்னை ரஷ்யாவின், தந்தை ரஷ்யாவின் போர் கதாநாயகர்களாகவே போற்றுகின்றார்கள்.
நிச்சயமா மற்றொரு சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு விடயம் தொடர்பாக பேசலாம். இது தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை நடந்து கொண்டு தான் இருக்க போகிற மாதிரி தான் இருக்குது. நேரம் இருக்கின்றபடியால் இது தொடர்பான மிகுதி விடயங்களை மற்றொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.